அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் கடைசியாக மரணித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 2. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளிலேயே அதிக வயதுடையவராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறகு யார் முதலில் மரணமடைந்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஜைனப் பின் உசைமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜைனப் பின் உசைமா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 4. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் திருமணத்திற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 5. குறைவான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த உம்முல் முமினின் யார்? ஆப்ஷன் ஏ ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் யார் முதலில் ஹிஜ்ரத் செய்தவர்? ஆப்ஷன் ஏ மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 7. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் யாருடைய தந்தை இஸ்லாத்தின் கடும் எதிரியாக இருந்தவர்? ஆப்ஷன் ஏ ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை அபு சுஃபயான். கேள்வி 8. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் மக்காவில் அடக்கம் செய்யப்பட்ட ஒரே மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஜைனப் பின்த் குசைமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹதிஜா பின்த் குவாலித் ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹதிஜா பின்த் குவாலித் ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 9. அறிவிலும் விவேகத்திலும் புகழ்பெற்றவர் என அறியப்பட்ட உம்முல் முமினின் யார்? ஆப்ஷன் ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 10. அவதூறு சுமத்தப்பட்டு இருந்த நிலையில் குர்ஆன் வசனங்கள் மூலம் நிரபராதி என அறிவிப்பு செய்யப்பட்ட நபி அவர்களின் மனைவி யார்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 11. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியர்களில் 2 ஹிஜ்ரத்துகளையும், அதாவது அபிசீனியாவிற்கு ஒரு ஹிஜ்ரத்தும் மதினாவுக்கு ஒரு ஹிஜ்ரத்தும் செய்த மனைவி யார்? ஆப்ஷன் ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 12. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் போது நபிகளாரின் வயது என்ன? ஆப்ஷன் ஏ 50 அல்லது 51 வயதில், ஆப்ஷன் பி 49 அல்லது 50 வயதில், ஆப்ஷன் சி 53 அல்லது 54 வயதில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 53 அல்லது 54 வயதில். கேள்வி 13. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த மனைவியை பற்றிய முன்னறிவிப்பு கனவில் காட்டப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 14. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்த ஆண்டை வரலாற்று ஆசிரியர்கள் என்னவென்று குறிப்பிடுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ யானை ஆண்டு, ஆப்ஷன் பி துக்க ஆண்டு, ஆப்ஷன் சி கவலை ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கவலை ஆண்டு. கேள்வி 15. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர்களில் யார் மீது பொறாமைப்பட்டது போல் வேறு எவர் மீதும் பொறாமைப்பட்டதில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிக்கான கேள்விகள் இதோ. இதற்கான பதிலை தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து விடுங்கள்.
கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிகளில் போரில் பிடிபட்டவராக இருந்து பின்னர் திருமணம் செய்து கொள்ளப்பட்டவர் யார்? கேள்வி 2. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட மையவாடியின் பெயர் என்ன? அது எங்கு உள்ளது? கேள்வி 3. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஒரே மனைவியாக வாழ்ந்தார்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த வாரத்திற்கான கேள்விகள் முடிவடைகின்றது. இந்த கேள்விகளை பொறுமையுடன் கேட்டு பதில் கூற முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், எம்முடன் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.